Friends, Madurai special mutton dosa செய்முறையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டிலே மிக டேஸ்டியாக கறி தோசை செய்வதற்கு இப்படி தோசையை ஊத்தப்பம் போல் நாம் ஊற்றி அதன் மீது நாம் ஒரு முட்டையை நன்றாக அடித்து அதன் மீது ஊற்ற வேண்டும். நாம் தோசையின் அளவிற்கேற்றாற்போல் அதன் நடுவே முட்டையை ஊற்றிவிடலாம். நாம் தோசை மீது ஊற்றி வீட்டிலே வதக்கிய மட்டன் சுக்காவை நாம் கரண்டியால் மேஷ் செய்து தோசை மீது சேர்த்து விடலாம். இது ஹோட்டலில் செய்வது போலவே மிக அருமையாக இருக்கும். நாம் தோசை மீது தூவி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சற்று அதிகமான மட்டன் சேர்த்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் இதன் மீது மல்லி இலை தூவி விடலாம். நாம் மல்லி இலை தூவினோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் மட்டன் தோசை மீது நன்றாக ப்ரெஸ் செய்ய வேண்டும். நாம் மிதமான தீயில் வைத்து வேக வைக்க வேண்டும். இப்பொழுது நாம் எண்ணெய் சேர்த்து விடலாம். இதற்கு எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். நாம் பெப்பர் தூவி தோசையை திருப்பி விடலாம். நாம் தோசையை திருப்பி போடும்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைத்துக் கொள்ளலாம். நாம் திருப்பி போட்ட பின் மிதமான தீயில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிதமான தீயில் 2 நிமிடம் வைத்தோம் என்றாலே தோசை அருமையாக ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், தோசை நன்றாக வெந்து விட்டது. நாம் திருப்பி போட்டு எடுத்து விடலாம். மிக அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோட்டல் ஸ்டைல் கறி தோசையை நாம் ஒரு 5 நிமிடத்திலே செய்து விடலாம். இது கடைகளில் கிடைக்கும் mutton dosa போலவே மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வெறும் தோசை மட்டும் கொடுத்தாலே குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி, கார சட்னி வைத்து சாப்பிடலாம். மிக அருமையாக இருக்கும்.